வணக்கம் மக்களே! வர வர நம்ம புதுச்சேரி நிலவரம் கஞ்சா கலவரமா மாறிக்கிட்டு வருதியா. இந்த இருக்க தவளக்குப்பம் 4 முனை சந்திப்புல வண்டியை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்கன்னு சொன்னதுக்காக கஞ்சா போதையில இருந்த ஒருத்தன் வீராம்பட்டினத்தை சேர்ந்த 2 பொம்பளைய 4 பயலுகளை போட்டு அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருக்காயா. நம்ம ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலை பள்ளியில 9வது 10வது படிக்கிற 4 சின்ன பயலுக கஞ்சாவை அடிச்சுட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு கட்டி உருண்டு இருக்கானுங்க. கஞ்சா போதையில ஒரு பயலோட கண்ணை நோண்டி புடுங்க போயிருக்காங்கயா. அவன் முகமெல்லாம் ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வாத்தியாரெல்லாம் சேர்ந்து இந்த பள்ளிக்கூடத்து பயிலெல்லாம் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இவ்வளவு ஏயா, நேத்து வைத்தி குப்பத்தை சேர்ந்த செந்தில்ங்கிற மீனவனை கஞ்சா போதையில இருந்த 5 பேர் சேர்ந்து அடிச்சு கொன்னுட்டாங்கயா. இப்ப அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நடுத்தருவுல நிக்குதுங்க. அந்த பிள்ளைகளுக்காவது ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டா இந்த NRBJP அரசாங்கம் எதுக்குமே ஒத்து வர மாட்டாங்களாம். அதனால பாடிய வாங்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியே தெரிஞ்ச 3 விஷயத்த மட்டும்தாயா தாத்தா சொல்லியிருக்கேன். கஞ்சாவை போட்டு தினமும் அடிதடி வெட்டு குத்து கொலைன்னு புதுச்சேரி மக்கள் நடுங்கிக்கிட்டு இருக்காங்கயா. இந்த இருக்க அரியாங்குப்பம் ஆத்தங்கர பகுதியில ரோட்டோரத்துல கஞ்சா வளர்க்குற அளவுக்கு துணிச்சலாயிட்டாங்கன்னா பாத்துக்கங்க. 2025வது வருஷத்துல மட்டும் புதுச்சேரியில 1800 கிலோ கஞ்சா பறிமுதல் செஞ்சிருக்காங்கயா. புதுச்சேரியில பள்ளிக்கூடம் போற பயலுக சர்வ சாதாரணமா கஞ்சா அடிக்கிறாங்க. கஞ்சாவை இழுக்கிறதால பாதியிலே பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டிடுறாங்க. புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் 23% பேரு போதைக்கு அடிமையா இருக்காங்கன்னு ஆளுநரே சொல்றாருன்னா பாத்துக்கங்க. இப்பெல்லாம் கஞ்சாவை போட்டவங்க தெருவுல சர்வசாதாரணமா கலாட்டா பண்றாங்கயா. மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, கொஞ்சம் அசந்தா கத்தி எடுத்து சொறிடுவாங்க போல. இந்த அரசாங்கம் ரெய்டுன்னு சொல்லி விக்கிறவனையெல்லாம் பிடிக்கிற மாதிரி புடிச்சு லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு வெளியே விட்டுருது. மொத்த வியாபாரிகளை கண்டுக்கவே மாட்டேங்குது. கொஞ்ச நாளா பாத்தீங்களா, நம்ம புதுச்சேரியில இளவட்ட பயில கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே வராங்க. எல்லாத்துக்கும் இந்த கஞ்சாதாயா காரணம். புதுச்சேரியில NRBJP அரசாங்கத்துல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குதியா. NRBJP government failed to stop drug culture in Puducherry bro.